Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பர் மாதத்துடைய முதல் நாள். ஆமாங்க, நாளை நாள் ஆங்கில மாதத்தில் 11வது மாதமான நவம்பர் மாதமானது பிறக்குது. நாளை நாள் நவம்பர் மாதத்துடைய முதல் நாள். அதே போல் தமிழ் மாதம் ஐப்பசியுடைய 15ஆம் நாள். கிழமை நாளை நாள் சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. மிகவும் எச்சரிக்கையான ஒரு சனிக்கிழமை. அப்படி என்ன எச்சரிக்கையான சனிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை ஏகாதசியானது வருது. அதோடு நாளை நாள் நவம்பர் மாதத்துடைய முதல் நாள். நவம்பர் மாதத்துடைய முதல் நாளும் ஏகாதசி வர்றதுனால நாளை நாள் வந்து ரொம்ப விசேஷமான நாளாக கருதப்படுது. நாளைய நாள் சனிதோஷம் நீங்கள் சிறப்பு பரிகாரம் வந்து செய்யணும். அந்த பரிகாரம் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த நவம்பர் மாதத்தில் தான் சனி பகவான் வக்ர நிவர்த்தியிலிருந்து வெளியே வராரு. அதாவது சனி வக்ர நிவர்த்தி அடைந்திருந்தார்ல, அந்த வக்ர நிவர்த்தி அடைந்ததுலேருந்து இப்போ வெளியே வர இருக்கிறாரு. அதனால் சனி தோஷம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திரும்பவும் ஏற்பட போகுது. ஸோ இந்த சனி தோஷம் நீங்கள் சனிக்கிழமை ஏகாதசி அதுவுமா இந்த பரிகாரம் செய்யணும். இதை செய்தீங்கன்னா எப்பேற்பட்ட சனிதோஷம் இருந்தாலும் சனிதோஷம் உங்களுக்கு நீங்கும். சரி, சனிதோஷம் நீங்கள் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஆக்சுவலி சனி பகவான் வந்து ஆயுள் காரகன் எனவோ நீதி தேவன் எனவோ சாஸ்திரங்களில் கூறப்படுது. நம்மளுடைய ஜாதகத்தில் சுபக்கிரகங்கள் கெட்டு போய் இருந்தாலும் பாவக்கிரகமான சனி பகவான் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய பட்சத்தில் சுபக்கிரகங்கள் கொடுக்காத நற்பலன்களை கூட சனி பகவான் வாரி வழங்குவார். அந்த வகையில் நமது ஜாதகத்தில் சனி பகவான் பாதகமான நிலையில் இருந்தாலும் அந்த சனி பகவானால் நமக்கு தோஷம் ஏற்படாமல் தடுக்கக்கூடிய சனிதோஷ பரிகாரங்கள் குறித்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இந்த சனிதோஷ பரிகாரம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை பார்த்து சனிதோஷ பரிகாரத்தை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை சனிக்கிழமை செய்திடுங்க.
நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் உங்கள் லைஃப்பில் வேறு லெவலில் மாற்றத்தை கொடுக்கும். சரி, என்ன பரிகாரம் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஜாதகத்தில் சனிதோஷம் இருந்து அதனால் வாழ்வில் மிகுந்த துன்பங்கள் அனுபவிக்கிற மாதிரி இருக்கிறவங்களாம் இந்த வீடியோவை பாருங்கள். ஏதேனும் நீங்கள் ஒரு விஷயம் வந்து நம்பிக்கையோடு செய்யக்கூடிய பட்சத்தில் உங்கள் லைஃப் மாறலாம். நாளை சனிக்கிழமை வந்து கரெக்டாக பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி வருது. அதனால் நீங்கள் திருப்பதிக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக திருப்பதி திருமலை ஏழுமலையான் கோவிலுக்கு சென்று வெங்கடாஜலபதி பெருமாளை நாளை நாள் தரிசனம் செய்து வழிபாடு செய்யுங்க. திருப்பதி வெங்கடாஜலபதி வந்து நவக்கிரகங்களில் சனி பகவானுடைய அம்சம் கொண்டவராக தாந்திரிக சாஸ்திரங்களில் கூறப்படுது. அதனால் திருப்பதி வெங்கடாஜலபதியை நாளை நாள் வணங்க ரொம்ப முயற்சி பண்ணுங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, சனிக்கிழமை சனி பகவானுக்கு உகந்த நாள் மட்டும் இல்லாமல் நாளை நாள் ஏகாதசி வருது. ஆக்சுவலி சனி பகவானுடைய அம்சம் கொண்டவராக திருப்பதி வெங்கடாஜலபதி கருதப்படுறாரு. இது போல நாள் கிழமை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் திருப்பதி கோவிலுக்கு பக்கத்தில் இருந்தீங்கன்னா நாளை நாள் திருமலை ஏழுமலையான் கோவிலுக்கு சென்று வெங்கடாஜலபதி பெருமாளை தரிசனம் செய்யுங்க. ஒருவேளை அந்த கோவிலுக்கு பக்கத்தில் நீங்கள் இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்கள் ஊரில் கண்டிப்பாக பெருமாள் கோவில் இருக்கும். அங்கு பெருமாளை தரிசனம் பண்ணி சாட்சாத் அந்த திருப்பதி வெங்கடாஜலபதியே தரிசனம் பண்ண மாதிரி நினைத்துக்குங்க. கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு நாளை நாள் போயே தீரணும். அப்படி போனீங்கன்னா அதனால் சனி பகவானுடைய இது வந்து உங்களுக்கு குறையும், அதாவது பாதிப்பு வந்து உங்களுக்கு குறையும். எனவே நேரமும் வசதி இருக்கிறவங்க கண்டிப்பாக நாளை நாள் இதை மட்டும் ட்ரை பண்ணாமல் இருக்காதீங்க. இதை ட்ரை பண்ணுங்க. இந்த மாதத்துடைய முதல் நாளே சனிக்கிழமை ஏகாதசி வர்றதுனால தான் இந்த மாதிரி ட்ரை பண்ண சொல்கிறேன். இதனால் உங்களுக்கு சனி பகவானுடைய தாக்கம் குறைந்து வாழ்வில் நன்மைகள் ஏற்படும். உங்களுக்கு இருக்கக்கூடிய சனிதோஷம் நீங்கவும், சனிதோஷம் இப்போ சனி வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால ஏற்படுறதுனால அதிக பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்கவும் ஜாதகர்கள் இந்த இதை வந்து நாளை நாள் ட்ரை பண்ணுங்க. அதே போல் நாளை நாள் வந்து அசைவ உணவுகள் உண்ணக்கூடாது. அதை மீறி உண்ணக்கூடிய பட்சத்தில் நவக்கிரகங்களில் சனி பகவானுடைய சாபம் ஏற்பட்டு வாழ்வில் பாதகமான பலன்கள் ஏற்படும். நாம் நினைப்போம் நான்வெஜ் சாப்பிட்றதுனால கூடவாடா சாபம் ஏற்படும் அப்படின்ட்டு.
ஆனால் நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதை நாம் கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டாவே அதிலிருந்து தப்பிக்கலாம். அதனால தான் நாளைய சனிக்கிழமை அசைவ உணவை சாப்பிடக்கூடாதுங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் நாளை நாள் பெருமாள் கோவிலுக்கு போக முடியல அப்படின்னாலும் அசைவ உணவு நாளை நாள் தவிர்த்துக்குங்க. இதை நாளை நாள் ஃபாலோ பண்ணாவே பாதகமான பலன்கள் ஏற்படாமல் இருக்கும். அப்புறம் சனிக்கிழமை நாளை நாள் உங்களுக்கு பக்கத்தில் அனுமன் கோவில் இருந்தால் அந்த அனுமன் கோவிலுக்கோ அல்ல அனுமன் சன்னிதானத்துக்கோ சென்று அனுமனுக்கு அனுமன் சாலிசா துதிக்க வேண்டும். கோயிலில் இந்த மாதிரி வழிபாடு செய்து முடித்த பிறகு கோவிலுக்கு வெளியே இருக்கக்கூடிய யாசகர்களுக்கு உங்கள் சக்திக்கேற்ப அன்னதானம் செய்வது சனிக்கிரக தோஷ பாதிப்புக்கு சிறந்த நிவர்த்தி பரிகாரமாகும். அதனால் நாளை நாள் இதையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஆக்சுவலி நாளைய சனிக்கிழமை காலையில் எழுந்து தலைக்கு ஊற்றிக்குங்க. குளித்து முடித்து விட்ட பிறகு உங்கள் வீட்டு பூஜையிலே கூட அமர்ந்து ராமாயணத்தில் சுந்தரகாண்ட பகுதியை வந்து படிங்க. மேலும் சனிக்கவச மந்திரத்தையும் துதிங்க. இவை இரண்டுமே நாளை நாள் பண்ணும்போது சனிக்கிரக தோஷத்திற்கு எளிமையான பரிகாரமாக இருக்கும். ஆக்சுவலி சனி பகவான் தோஷம் நமக்கு ஏற்படாமல் இருக்கவோ, பொருளாதார நெருக்கடிகள் இல்லாமல் தவிர்க்கவோ இந்த சனிக்கிழமையில வந்து கண்டிப்பாக இதெல்லாம் வந்து செய்திடணும். அதே போல் நாளை சனிக்கிழமையில புத்தம் புதிய இரும்பு பொருட்களை வாங்கி வீட்டில் வைக்கக்கூடாது. அதே போன்று சனிக்கிழமை நாளை நாள் துடைப்பம் கொண்டு வீடு முழுவதும் கூட்டி பெருக்குவதை அறவே தவிர்க்க வேண்டும். பொதுவாக வீட்டில் எந்த ஒரு அறையிலையும் தேவையற்ற குப்பைகள் தேங்கி இருக்கக்கூடிய வகையில் நாளை நாள் வைத்திருக்கக்கூடாது. தேவையற்ற பிளாஸ்டிக் பொருட்கள், துருப்பிடித்த இரும்பு பொருட்கள் ஆகியவற்றை அவ்வப்பொழுது அப்புறப்படுத்திவிட்டு சனிக்கிரக தாக்கம் ஏற்படாதவாறு வைத்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கியமான விஷயங்கள். சனிக்கிழமை நாளை நாள் அருகில் இருக்கக்கூடிய அரச மரத்தின் வேர்பகுதியில் ஒரு செம்பு பாத்திரத்தை கொண்டு நீர் விட்டு வருவது ஜாதகத்தில் சனிக்கிரக தோஷம் ஏற்பட்டிருந்தாலும் அதனால் கெடுபலன்கள் ஏற்படாமல் நம்ம காக்கும். அதனால் நாளை நாள் இதை கூட ட்ரை பண்ணுங்க. நாளைய நாள் சனிக்கிழமை அதுவுமா ஏகாதசி வந்திருக்கிறதுனால இதெல்லாம் ட்ரை பண்ணும்போது ஏதாவது ஒரு வழி உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயமாக உங்கள் தலையெழுத்து மாறும். ஸோ நம்பிக்கையோட இதை ட்ரை பண்ணுங்க. நம்பிக்கை இல்லாமல் மட்டும் இருக்காதீங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்பிக்கையோட இதை ட்ரை பண்ணுங்க. நீங்கள் இதை ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ட்ரை பண்ணி அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இப்போ சனி வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய விஷயங்களையும் இதனால் நாளை நாள் பண்ண வேண்டிய இந்த பரிகாரத்தையும் தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயன் பெறட்டும். இதே போல் நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டான வீடியோலாம் வரும். அது எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஆன்மீக தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதே போல் இந்த பரிகாரங்கள்லாம் வந்து நீங்கள் செய்யும்போது எனக்கு சனி தோஷம் நீங்கிருச்சு அப்படிங்கிற நம்பிக்கையோடு செய்யுங்க. அப்போ தான் நீங்கள் நினச்சது உங்களுக்கு நிறைவேறும். சனி தோஷம் வந்து நீங்காதுமா அப்படிங்கிற அந்த டவுட்டோடு நீங்கள் வந்து பரிகாரம் பண்ணிங்கன்னா பலிக்காது. நாளை நாள் எந்த ஒரு விஷயம் செய்தாலும் எனக்கு சனி தோஷம் நீங்கிருச்சு அப்படிங்கிற நம்பிக்கையோடு செய்யுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். ஆக்சுவலி எந்த ஒரு பரிகாரத்துக்கும் மூலதானம் நம்பிக்கை தான். அதை நாம் கரெக்டாக வைத்தாவே வெற்றி நமக்கு நிச்சயம் உண்டு. உங்களுக்கு வேறு ஏதாவது பரிகாரம் வேணும்னாலும் கமெண்டில் கேளுங்க. கண்டிப்பாக அந்த பரிகாரங்களும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.